டேய், ஃபோன் சூப்பராக இருக்கு, எவ்வளோடா இது?
சதீஷ், இது எனக்குன்னு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. எவ்வளோ தெரியுமா? நாற்பதாயிரம் ரூபா.
உனக்கு என்னடா, உங்கள் அப்பா ஊரே ஏமாற்றி சம்பாதிக்கிறாரு.
எங்கள் அப்பாவையே தப்பா சொல்கிற ராஸ்கல். டே உர்றா, டே உர்றா, உர்றா. அக்கா நீ வராத, பெயிரு பெயிரு, வராத, பெயிரு பெயிரு.
ஏசப்பா, ஏசப்பா.
ஏம்மா, உன் பிள்ளைக்கு கல்யாணம்னா நான் என்னம்மா செய்ய முடியும்? உன்னோட வீடு மதிப்பு எவ்வளவோ அதுக்குள்ளதாம்மா பார்த்து தர முடியும். பத்து பைசா வட்டிம்மா. மாதம் மாதம் வட்டியை கரெக்டாக கட்டணும். வட்டியை கட்டலைன்னா வட்டிக்கு வட்டி போடுவேன். அப்புறம் வீட்டையே நீ இழக்க வேண்டியது இருக்கும்.
அப்போ பைபிளும் படிக்காங்க, அநியாயமும் பண்ணுறாங்க. அப்படி பைபிள் என்ன தான் படிப்பாங்க?
அதுவா டேவிட்டு, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு பைபிளை மூடி வச்சிருவாங்க.
ஓஹோ, அப்படியா கதை. ஆசீர்வாதத்தை சேர்க்குறன்ற பேரில் நம்மளுக்கு சாவத்தை சேர்க்குறாங்க.
அப்பா, நான் இந்த வழியை கூட தாங்கிருவேன்ப்பா. ஆனால் உங்களை பற்றி ஊருக்குள்ளே பேசுகிறதாப்பா என்னால் தாங்க முடியல. ரொம்ப வேதனையாக இருக்குப்பா. நாலு பேர் உங்களை மதிப்பாங்கப்பா, ஆனால் நாற்பது பேர் உங்களை திட்டுறாங்களேப்பா.
நாற்பது பேரை பார்க்காத, நாலு பேரை மட்டும் பாரு.
ஐயா, நீங்கள் கிறிஸ்தவங்க, வேதமெல்லாம் படிக்கிறீங்க, இப்படி அநியாயம் பண்ணலாமா ஐயா?
ஏம்மா, கிறிஸ்தவங்களுக்கு வயிறு இல்லையா? கிறிஸ்தவங்களுக்கு செலவு இல்லையா? கிறிஸ்தவங்கன்னா தொழிலில் கரெக்டாக இருப்பேன்.
என்னத்தை சொல்ல, எல்லாம் கடவுள் தான் கேட்கணும்.
அனாதை பிள்ளைங்கப்பா, நீங்கள் பணம் கொடுத்தா ஒருவேளை பிரியாணி அவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்கல்லப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியும்மா, அப்பா பார்த்துக்கிறேன்.
எனக்கு பசிக்கலப்பா, எனக்கு வேண்டாம்.
ஏம்மா, உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணிம்மா.
நேற்று வர பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. இனிமேல் எனக்கு பிரியாணியே பிடிக்காதுப்பா.
அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம்னு பேர் வச்ச மாதிரி நீங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கணும். நாங்கள் அதுக்காக வேண்டிக்கிறோம்.
எங்கள் தாத்தா தப்பு பண்ணிட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு ஆசீர்வாதம்னு பேர் வச்சதுக்கு பதிலாக லாசருன்னு பேர் வச்சிருக்கலாம். பூமியில் எங்கள் அப்பா ஏழையாக வாழ்ந்தா கூட பரலோகத்தில் ஆபிரகாம் மடியில் எங்கள் அப்பாவுக்கு இடம் கிடச்சிருக்கும்.
ஆசீர்வாதம் அண்ணாச்சி மேலும் மேலும் உயரட்டும். அது நம்ம சபைக்கே பெரிய ஆசீர்வாதம்.
நாலு லட்சம் பெரிய அமௌண்ட் ஆயிட்டப்பா.
இன்னும் உயரட்டும்.
வசூல் அமோகமாக இருக்க.
டாக்டர், எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க டாக்டர்.
நீங்கள் உலகத்தையே விற்று கொண்டு வந்து கொடுத்தாலும் எந்த டாக்டராலையும் உங்கள் பிள்ளையை காப்பாற்ற முடியாது.
டாக்டர், என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லையா டாக்டர்?
ஒரே ஒரு வழி இருக்கு சார்.
சொல்லுங்க டாக்டர்.
ஒரே வழி ஜீசஸ்.
டாக்டர், என் பிள்ளைய காப்பாத்துங்க டாக்டர்.
அப்பா, தூக்கு தண்டனை கைதிக்கு கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களாம்ப்பா. எனக்கும் ஒரு கடைசி ஆசை இருக்குப்பா. அப்பா, நீங்கள் மனம் திரும்பணும்ப்பா. அதான்ப்பா என்னுடைய கடைசி ஆசை. அது என்னமோ தெரியலப்பா, பைபிளில் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்ற வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு உங்கள் ஞாபகம்தான்ப்பா வரும். அப்பா, எங்கப்பா போகிறீங்க இந்த நேரத்தில்?
போகாதீங்கப்பா, எனக்கு பயமாக இருக்குது. என் கூடவே இருங்கப்பா. கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? அப்பா, அப்பா, அப்பா.
ஏசப்பா, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே ஏசப்பா. நீங்க என்னைய மன்னிக்கவே மாட்டீங்களா ஏசப்பா? ஐயோ, என் செல்ல புள்ள போச்சே, என் செல்ல குட்டி போச்சே. ஏஞ்சல்.
அப்பா.